அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹரி பேசுகிறேன். Hari T N twenty three vlogs பார்க்குற அனைத்து நேயர்களும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களை வந்து சேரும். இன்றைய தினம் ஒரு பயணம் எங்கே போகணுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம் சந்தை அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்து பயணம் பண்ணோம். இந்த இடம் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, நம்ம முஸ்லீம் ஸ்கூல் பஸ் ஸ்டாப்பு பக்கத்தில், டார்லிங்க்கு பக்கத்தில் இந்த இடம் இருக்குது. ஆக்சுவலாக இந்த இடம் வந்து அவ்வளோ யாருக்கும் தெரியறதில்ல, எனக்கும் தெரியாது. ஒரு சப்ஸ்கிரைபர் சொன்னதால் நான் இந்த இடத்துக்கு முதல் முதல்ல வந்து பார்த்தேன். முதல்ல வலதுபுறத்தில் வந்து இந்த சூப்லாம் வந்து வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. இந்த பார்த்திங்கன்னா இங்கே உள்ளவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா இயற்கை முறையில் விவசாயம் பண்ணக்கூடிய விவசாயிகள். அவங்களோட தோட்டத்தில் விளைவிச்ச காய்கறிகளை தான் எடுத்துன்னு வந்து இங்கே வந்து விற்பனைக்கு வச்சுருக்காங்க. ஒரு ஆறு முப்பதுக்கு காலையில் போகும்போது எல்லா கடைகளும் திறந்துருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே நாட்டு முட்டை, கீரைகள், நம்ம கேள்விப்படாத தானியங்கள்லாம் நிறைய இருக்குது. நாட்டு முட்டை வாங்கி பார்த்தா ரொம்ப நல்லா தரமாக இருந்தது. வாழைப்பழம்லாம் பார்த்திங்கன்னா அவங்களே தோட்டத்தில் விளைவிச்சு எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கிறதா சொன்னாங்க. விலைகளும் பார்த்திங்கன்னா ரொம்ப மலிவாக தான் இருந்தது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இயற்கை சோப்பு வகைகள், கருப்பு கவுளி பாயாசம், இந்த மாதிரி வந்து முடவாட்டு கிழங்கு, சீரக சம்பா கஞ்சி, இதெல்லாம் வந்து அங்கே இருந்தது. நானும் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், நல்லா இருந்தது. பப்பளிக்காயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பப்பளி பழம் வந்து ரொம்ப விலை கம்மியாக இருந்தது. அடுத்து ஒரு ஏழு மணிக்கு பார்த்திங்கன்னா ஜனங்க வந்து கொஞ்சம் கூடுதலாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் இங்கே ஒரு சில யாரை பற்றி நம்ம இங்கே இந்த இங்கே உள்ள நிகழ்வை யார்கிட்ட கேட்குறதுன்னு கேட்கும்போது சில அதிகாரிகளோட பேர் சொன்னாங்க. அவங்க அதிகாரிகளும் வந்து நமக்கு ரொம்ப சிறப்பாக ஒத்துழைச்சி இந்த இடத்த பற்றி தெளிவான ஒரு விரிவுரை கொடுத்தாங்க. இந்த இடம் வந்து அனைவருக்கும் ரொம்ப பயனுள்ள இடமான இந்த இடம் வந்து அனைவருக்கும் பயன் தரக்கூடியது. ஒரு முறையாவது நீங்கள் அந்த இடத்துக்கு வரணும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இது வந்து நடக்குதுங்க.
சார் வணக்கம் சார். உங்களை அறிமுகப்படுத்திங்க சார்.
நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. என் பேர் நாகராஜன்.
சவுண்டா சவுண்டாக பேசுங்க.
நான் என் பேர் நாகராஜன். நான் வேலூர் மாவட்டத்துடைய மகளிர் திட்டத்தினுடைய திட்ட இயக்குநராக பணிபுரிகிறேன். இந்த மாலை வந்து நம் சந்தைங்கன்னு நடத்திக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இயற்கை விவசாயத்தை ஊக்குவிப்பதற்காக இப்போ இரநூத்தி நாலாவது வருடம் வாரமாக போய்கிட்டு இருக்குது. கடந்த மூன்று வருடமாக இந்த இது நம் சந்தையில் இயற்கை விவசாயத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து சிறுதானியங்கள் மற்ற எல்லா விதமான விவசாயத்தோட மொத்தத்தில் காய்கறிகள் வந்து இயற்கை விவசாயமாக தான் இருக்குது. அதுக்கு மக்களை மக்களுக்கும் நல்லது, அவங்களும் அவங்க பொருட்களை ஊக்கப்படுத்துறதுக்காக வந்து ஃபாலோ பண்ணியிருக்கோம்.
இது எந்த இடங்க ஐயா? எந்த இடம்?
இது வந்து வெல்மா மகால்னு சொல்லி டிஎஸ்எம்எஸ் காம்ப்ளெக்ஸ்.
பூமாலை வணிக வளாகம், டார்லிங் பக்கத்தில்.
டார்லிங் பக்கத்தில். டார்லிங்
சரிங்களா? எதிர்த்தாப்படி கற்பகம் கூட்டுறவு இது இருக்குது.
எத்தனை மணிக்கு ஐயா திறக்கிறாங்க?
காலையில் அஞ்சரை மணிக்கு, ஞாயிற்றுக்கிழமை வந்து அஞ்சரை மணிக்கு வந்துடுவாங்க மக்கள். வியாபாரிகளும் வந்துடுவாங்க. இயற்கை விவசாயிகளெல்லாம் அஞ்சரை மணிக்கு வந்துட்டு ஒரு பத்து பதினொரு மணி வரைக்கும் இருப்பாங்க. மேக்ஸிமம் அவ்வளோ தூரம் இருக்காது. காலைல வந்த உடனே மக்கள், பொதுமக்கள், இப்போ சென்னையிலேருந்து கூட இந்த பக்கத்தில் அருகாமையில் ஒரு அம்மா இருக்கிறாங்க, ராணின்னு சொல்லி ஒரு அம்மா இருக்கிறாங்க. வழக்கமாக அவங்க வந்து ரெண்டு வாரத்துக்கு ஒருக்கா, மேக்ஸிமம் வாரம் வாரம் வருவாங்க. ஒரு சில இதெல்லாம் ரெண்டு வாரத்துக்கு ஒருக்கா வர்றாங்க. வந்து சென்னையிலேருந்து இங்கே வந்து வாங்கிட்டு போகிறாங்க. நல்ல ஒரு இயற்கை அருமையான ஒரு இது பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ஓ, நல்லது.
இது தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கடந்த இரநூத்தி ஓராவது வாரம் வந்து மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர் வந்து இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்கும் பொருட்டு அனைத்து வியாபார இது விவசாய விவசாய மக்களுக்கும் விவசாய வியாபாரி மக்களுக்கும் அவங்கள வந்து கௌரவப்படுத்தும் விதமாக அவங்களையெல்லாம் ஊக்கப்படுத்தி அவங்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவத்திட்டு போயிருந்தாங்க.
அனைவரும் வருக.
அனைவருக்கும் வணக்கம், நன்றி.
வணக்கம். என்னுடைய பேர் சம்பத்துங்க. மாவட்ட வள பயிற்றுனர், விவசாய துறையில் இருக்கேன். நம்ம இந்த நம் சந்தை வந்து மிக சிறப்பாக நடந்துட்டு இருக்கு மக்களோட ஆதரவோடு. இந்த இயற்கை விவசாயிகளை ஊக்குவிக்கிற வகையில் நாங்கள் பிடிஎஸ் சர்டிஃபிகேட்டுன்னு வாங்கி கொடுத்துருக்கோம். இது இல்லாமல் டிஎன்ஓசிடியில் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கு. அவங்களோட நேரடியாக களத்துக்கு நேரடியாக பார்வையிட்டு அவங்களுக்கு ஆலோசனையாக கூறுவோம். இதை வந்து இங்கே மாத்திரம் இல்லாமல் சென்னையில் இருக்கக்கூடிய எங்களோட மகளிர் திட்டம் அலுவலகத்துக்கு கீழே ரெண்டு வாரம் மாதத்தில் முத வாரம், மூணாவது வாரமும் இங்கேருந்து நாங்கள் மக்களை அனுப்பிச்சு இந்த பொருட்களை அங்கே விற்பனை பண்ணுறதுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். இது இல்லாமல் விவசாயத்துறையிலேருந்து அவங்களுக்கு பயிற்சியும் கொடுக்குறோம். ஏன்னா எல்லாரும் வந்து மிக சிறப்பாக வந்து இதை பயன்படுத்திக்கிட்டு இங்கே மக்களுக்கும் நல்ல ஒரு விற்பனை செஞ்சிட்ருக்காங்க. ஆரோக்கியமான உணவு, நச்சு இல்லாத உணவை வந்து அவங்க கொடுத்துட்ருக்காங்க. இதனால் வந்து தொடர்ந்து நல்ல ஒரு இது இருக்குது. நன்றி, வணக்கம்.